வணக்கம். இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளாக என்னால் லைவ் போட முடியல. எதனாலன்னா, நான் பஜாஜில் கொஞ்சம் லோன் வாங்கியிருக்கேன். ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கியிருக்கிறேன், ஓகேங்களா? அதை வந்து ஒரு பண ரெண்டு வருஷம் நான் கட்டி முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு பதினோரு மாதம் தான் கட்டணும். அதுக்கு வந்து தள்ளுபடி பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஆறு மாதம் கட்ட முடியல. ஏன்னா எனக்கு நிறைய ஃபைனான்சியல் ப்ராப்ளம்னால என்னால் ஆறு மாதம் கட்ட முடியல. என் வீட்டில் வந்து என் பையன் ஒண்டி தான் இருக்கிறான். நான் வேலைக்கு போகிறேன், என் வீட்டுக்காரர் வேலைக்கு ஆட்டோ ஓட்டுறாரு. என் பையன் வீட்டுக்குள்ளே இருப்பான், நான் வீட்டுக்குள்ளே பூட்டிட்டு போவேன். இவனுங்க வந்து வந்து பார்த்துட்டு கேட்டுட்டு போயிருக்காங்க. என் பையனை கொஞ்சம் டார்ச்சரும் பண்ணியிருக்கிறானுங்க, அந்த பஜாஜ் வசூல் பண்ணுற வரவங்க. அப்புறம் என்னை வந்து யூடியூப் மூலிமா உங்களுக்கு அது வந்திருக்கு இது வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு என்னை டார்கெட் வச்சாங்க. நான் அதை ஆனால் கட்ட மாட்டேன்னு சொல்லலை, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க டைம் கொடுங்கன்னு நான் கேட்டிருந்தேன். அவங்க இருபத்தஞ்சாந்தேதி வரையும் டைம் கொடுத்தாங்க. சரி ஓகே, இருபத்தஞ்சுக்குள்ளே ஏதாவது ரெடி பண்ண முடியுமான்னு பார்த்தேன். அதுக்குள்ளேயும் அவங்க என்னை அதுக்குள்ளே என்னை ரொம்ப பாடாப்படுத்தி ஃபோன் மேலே ஃபோனு ஃபோன் மேலே கம்பெனி வாசலில் வந்து நிற்கிறது. அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் அங்கே வந்து நிற்கிறது. இங்கே என் வீட்டுக்குள்ளே வந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் வந்து நிற்கிறது. அதையும் அதையும் மீறி அதையும் மீறி நான் சொன்னேன், முதலமைச்சர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு, எங்களை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணாதீங்க, நான் கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் முப்பதாயிரரூபா தான் எனக்கு வந்து அந்த தள்ளுபடி பண்ணி முப்பதாயிரரூபா கட்ட சொல்லியிருக்காங்க. முப்பதாயிரரூபா தானே, நான் வந்து எப்படியாவது ரெடி பண்ணி கட்டிடுறேன் அப்படின்னு சொன்னேன். இது இவங்க ஏற்கனவே ஒரு தடவை என்னை பிரச்சனை பண்ணாங்க. அப்போ என்னை வேலை விட்டு தூக்கிட்டார் எங்கள் ஓனரு. அது நான் அதை கரம் வச்சுட்டு என் பையனும் வந்து என்னை வந்து கேட்காதீங்க, எங்கள் அம்மாவை கேளுங்க, என்னை டார்ச்சர் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கான். அவன் வெளியே போங்க அப்படியெல்லாம் பேசியிருக்கிறான். அதை வந்து அவங்க கரம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு நே நேற்று நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, நான் இருபத்தஞ்சாந்தேதி இல்லை நேற்று, அதனால் என்ன பண்ணிட்டாங்க, என் பையன்கிட்ட போயிட்டு வம்பை இழுத்துருக்குறாங்க. வம்பை இழுத்துனா அசிங்கமாக ஃபஸ்ட்டு பேசியிருக்கிறானுங்க. மூணு பேர் வந்திருக்காங்க. மூணு பேரில் ஒரு ஆள் கீழே இருந்தாங்க, ரெண்டு பேரும் மேலே போயிருந்துருக்குறானுங்க. மேலே போயிட்டு அது நல்லா கவுனிங், நான் சொல்கிறது நல்லா கவுனிங்க, இதை போலீஸ்காரங்க ஏற்றுக்க மாட்டுறாங்க. ஆனால் நான் வந்து சொல்கிறது நீங்கள் மக்கள் நீங்கள் ஏற்றுக்குவீங்கன்னு நம்புகிறேன். அதனால் இந்த வீடியோவை நான் போடுறேன் உங்களுக்கு. நான் வந்து என் பையன்கிட்ட அசிங்கமாக பேசியிருக்கிறானுங்க. உங்கள் அம்மா வந்து காசை கொடுக்க மாட்டாளா, அவ என்ன பெரிய இவளா, அதை ஒரு மாதிரி அசிங்கமாக வந்து படுக்க சொ படுத்துட்டு காசை கழிச்சிட்டு போக சொல்ல அந்த ப என் பையன்கிட்ட பேசியிருக்காங்க. அவன் இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கன்னா வீட்டுக்கு வ வரேன் வா, க கதவு திறடா அப்படின்னு இருக்கேன். இவன் கதவு திறந்தோன்னே இவன் செல்லை அந்த வீடியோ எடுக்க கரெக்டாக வீடியோக்கு ரெடி பண்ணிட்டானுங்க. ரெடி பண்ணிவிட்டு இவன் பாக்கெட்டில் இருந்த செல்லு வாட்ச் எல்லாத்தையும் கழட்டி கையில் கொடுத்துட்டான். அந்த வீடியோ எடுக்கிற இன்னொரு பையன்கிட்ட கையில் கொடுத்துருக்குறான்.
என் பையன்கிட்ட இந்த அசிங்கமாக கையை நீட்டி நீட்டி பேசுவான். அவன் சொல்லியிருக்கிறான், அசிங்கமாலாம் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காத, கையை இறக்குங்கன்னு. இவன் கையை ஓங்கியிருக்கிறான், பஜாஜ்காரன் கையை ஓங்கியிருக்கிறான். பஜாஜ் பைனான்ஸ் வசூல் பண்ணுறவன், பஜாஜ்காரன் இல்லை, பஜாஜ் பைனான்ஸ் வசூல் பண்ண வந்தவன் கையை ஓங்கியிருக்கிறான். என் பையன் கையை ஓங்கணுன்னு அவன் கையை பிடிச்சி சட்டையை பிடிச்சிரு. அது டக்குன்னு அந்த இடத்துல தான் வீடியோ எடுத்துருக்குறானுங்க. என் பையன் அடிக்கிறது, உள்ளே என் பையன் இழுக்கிறது, இதெல்லாம் வீடியோ கிளியராக எடுத்துருக்குறானுங்க. ஒரு கரெக்டான மூமெண்ட்டில் வந்திருக்காங்க. வீட்டில் ஆள் இல்லை, அந்த பையனை வச்சு தான் இவங்கள்ட்ட வசூல் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக வீடியோ எடுத்துருக்குறாங்க. என் பையன் அடிக்கிறது மட்டும் எடுத்திருக்காங்க. மற்ற இந்த இதெல்லாம் பேசுனதெல்லாம் எப்படிங்க, லூஸு கூட வந்து சும்மாவே கை நீட்டி அடிக்க மாட்டாங்க. ஆனால் இவன் அடிச்சிருக்கான்னு சொல்லி அந்த வீடியோ வரையும் தான் எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு என் பையனை எங்கள் வீட்டில் இருந்த பெரிய பொம்மை, அந்த பொம்மையை எடுத்து தலையில் அடிச்சிருக்கானுங்க. தலையில் அடித்தது மட்டும் கேர் ஆயிடுச்சு பிள்ளைக்கு. உள் ரூமுக்கு போயிருக்கிறான். உள் ரூம்லேயே இன்னொரு பொம்மையை எடுத்து அடிச்சிருக்கிறானுங்க. உள் ரூம்லேயே இன்னொரு பொம்மையை எடுத்து அடிச்சிருக்கிறானுங்க. பிள்ளை மயக்கம் வந்து வாந்தியம் வந்துருச்சு. அதை உடனே என்ன பண்ணிட்டானுங்க, வெளியே போயிட்டு கதவை சாத்திட்டு கீழே போய் நின்றுருக்காங்கன்னா, மேலே இருக்கிற வீடு, எங்கள் வீடு மேலே மேலே வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறானுங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் அவன் கீழேயே க போய் தைரியமாக நின்றுட்டு இருக்கானுங்க. என் பையன் எங்கள் தம்பிக்கு கால் பண்ணி, மாமா எனக்கு மயக்கம் வருது, வாந்தி வருது, என்னை அடிச்சிட்டாங்க, பஜாஜ் பைனான்ஸ் வசூல் பண்ண வராங்கன்னு சொல்லியிருக்கான். என் தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி, நான் அந்த காசு ரெடி பண்ணுறதுக்கு அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு அஞ்சு மணிக்கு அந்த அக்கா காசு தரேன்னு சொல்லிட்டாங்க. அஞ்சு மணிக்கு நான் உனக்கு அக்கௌண்ட்டில் போட்டுறேம்மானாங்க. சரிக்கா. அதுக்குள்ளே பன்னெண்டு மணிக்கு இது நடந்திருக்குது. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு, நேற்று பன்னெண்டு மணிக்கு இதை பண்ணியிருக்கிறானுங்க. அதுக்குள்ளே அந்த என் தம்பி எனக்கு கால் பண்ணவும் நான் உடனே ஓடி போனேன். ஓடி போயிட்டு என் தம்பி சொல்லுவேன், என் வீட்டுக்காரன் நானும் ஒன்றும் என்ன, நான் அங்கேருந்து வரேன், செல்லில் கேமரா எடுக்கிறான். எனக்கு அந்த மைண்டில் என் பிள்ளைய அடிச்சிட்டாங்களே, எனக்கு என் பிள்ளை மயக்கத்தில் இருக்கிறானே, நான் அந்த ஒரு இதில் தான் ஓடுறேன். ஓடும் போது வா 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 படுக்க வா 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 படுக்க வா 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 வாடி வாடி வாடின்னு அவன் சொல்கிறான், என்னை கூப்பிட்றான். நான் அந்த கோவத்தை இன்னும் கொஞ்சம் எனக்கு கோவம் வரும், எனக்கு கல்லை எடுத்து நான் அவனை அடித்தேன். கல்லை எடுத்து அடித்தேன் நான். அதெல்லாம் வீடியோ எடுத்தேன். அதான் மெயினான வீடியோ எடுத்திருக்கேன்னா, ஆனால் அவன் படுக்க என்னை வான்னு கூப்பிட்டது அது இல்லை, என் பையனை மண்டையில் அடித்ததும் அதுவும் இல்லை. ஓகேங்களா? இதை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்குறானுங்க. தெளிவாக தெளிவாக செஞ்சுருக்கிறானுங்க, கிளியராக தெளிவாக செஞ்சுருக்கிறானுங்க. முடிச்சிட்டானுங்களா? இப்போ ஸ்டேஷனில் கொடுத்துட்டு நாங்கள் போய் ஸ்டேஷனில் என் பிள்ளைய கேராக இருக்கேன்ட்டு கூட்டிக்கிட்டு போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணால் எங்கள் மேலேயே கேஸு திருப்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் ஸ்டாலியில் கொண்டு போய் அட்மிட் ஆகிட்டா அவனுங்க போய் அட்மிட் ஆகிட்டானுங்க.
அவனுங்களும் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு, ரெண்டு பேர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவனுங்களும் பஜ இது ஸ்டான்லியில் போய் அட்மிட். இப்போ வரைக்கும் ஸ்டான்லியில் இது நடந்துக்கிட்டு இருக்குது. இனி என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் எனக்கு ஆதரவாக யார் இருக்கீங்க, மக்கள் இருக்கீங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பேர் இருக்கீங்க. எனக்கு நான் செஞ்சது தப்பா ரைட்டா? ஏன் இந்த பஜாஜ் பைனான்ஸ் இப்படி பண்ணுறாங்க? முதலமைச்சர் இவ்வளோ ஆர்டர் இது கொடுத்தும் சட்டம் பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்க வந்து Bangalore main head office Bangalore. அவங்க ஏன் நம்ம தமிழ்நாட்டை சட்டை பண்ண போகிறாங்க? அந்த தைரியம் த முதலமைச்சராது எவனாது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போது நம்ம தமிழ்நாட்டை அவங்க சட்டை பண்ணலை, அவங்களுக்கு அது தேவை கிடையாது, என்னுடைய பணம் வேணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க குண்டர்களை வச்சு வசூல் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லுங்கள். இன்னும் முடியல, நாளைக்கு இந்த கேஸ் எப்படி மாறும்னு தெரில, நாளைக்கு அதை மீதியை சொல்கிறேன்.